முகம் என்பது அழகாகுவது சோப்பு போட்டோ பவுடர் போட்டோ அழகாகிறது இல்லை. அது வெள்ளை கருப்பால் அழகாகுவதில்லை. கல்புக்குள் இறை வெளிச்சம் இருந்தால் முகத்தில் நூறானி நிலை ஏற்படும். முகத்தின் அழகு நூர், ஒளியால் முகம் நிரம்ப வேண்டும். அந்த முகத்துக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு. பவுடர் போட்டால் அது கொஞ்ச நேரம் அழகா காட்டும், அப்புறம் பவுடரே கருப்பா காட்டும் முகத்தை. நான் தாய்மார்களுக்குமாக சொல்லுகிறேன், உங்கள் முகம் எப்போதும் ஒளிவாக வேண்டும். எல்லாருக்கும் ஆசை இருக்குது, கொஞ்சம் பிரகாசமா இருக்கணும், முகம் ஜொலிக்கணும். எல்லா தாய்மார்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், முகம் ஜொலிக்க வேண்டும், முகம் பிரகாசமாக வேண்டும். அதற்குள்ளே உள்ள ரகசியம், எப்போதும் அல்லாஹ்வின் நினைவில் வாழுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுங்கள். அந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் அதற்கு அவன் கொடுக்கிற பகரம் வெறும் கூலி அல்ல, உங்கள் முகத்தின் பிரகாசத்தை கொடுக்கிறான், நூரை கொடுக்கிறான்.